நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டை பொரியலுங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காயிட்டங்க. காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு முடிச்சதும் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலையும் பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ பெரிய சைஸ் வெங்காயம் பெருசாக பொடிசாக கட் பண்ணுதுங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நான் நாலு முட்டை எடுத்துருக்குறேங்க, அதனால் ஒரு வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. நீங்கள் அதிகமாக முட்டை சேர்க்கும்போது வெங்காயம் அதிகமாக சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் வந்து இந்த பொரியல் ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. முட்டை ஆம்லெட் கொடுத்தா ஒரு சிலருக்கு பிடிக்காது, இந்த மாதிரி பொரியல் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிட்டங்க. வெங்காயம் நல்லா வதங்கி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கு நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்க்க போகிறேங்க. பெரிய சைஸ் இல்லைங்க, சின்ன சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளிங்க. பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்குங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நீல வாட்டில் கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாங்க. தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, இந்த கடுகு எல்லாம் சேர்த்து முட்டை கூட சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வருது. பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம நிறைய தண்ணி விட போகிறது கிடையாதுங்க. ஒரே ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி தாங்க விட போகிறோம். இப்போ வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூளுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடலாங்க. பாருங்கள், இதுக்குள்ள கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து எக்கு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கலாங்க. நான் நாலு தாங்க எடுத்துருக்குறேன். நாலும் உடச்சி விட்டுட்டேங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து ஒன்று கூட பெருசாக இருக்காதுங்க. எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டு அப்படியே பொரியல் மாதிரி பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகுது.
எல்லாத்தையும் நான் உடச்சிட்டேங்க. உடச்சிட்டு இது இந்த மாதிரி கலரி விட்டுட்டேங்க. ஒன்றோட ஒன்று சேர்ந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலரிட்டே இருக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே நம்ம சைடிஷாக இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்குங்க. இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ பார்த்துக்குங்க. பாருங்கள், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு பவுலில் மாற்றிட்டேன். எவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.